அகர முதலாகி அகில மொழி தாயாகி வானம் உள்ளவரை வாழும் மொழியாகி எட்டு திக்கும் புகழ் மணக்கும் நம் உயிரான உணர்வான உயிரினும் மேலான நம் தாய்மொழியாம் தமிழை வணங்கி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியான நம் தமிழ் குடியின் நாட்டுப்புற மற்றும் தற்காப்பு கலைகள் பற்றி தங்களிடம் பேச வந்துள்ள தமிழின் புதல்வி தா. பிரணீதாவின் அன்பு வணக்கத்தை உங்கள் அனைவருக்கும் உரித்தாக்குகிறேன். நாட்டுப்புற கலைகள் நமது மண்ணோடும் மக்களோடும் தொடர்புடையவை. நமது முன்னோர்களின் நம்பிக்கைகள், எண்ணங்கள், சிந்தனைகள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை நாட்டுப்புற கலைகள் மூலமாக அறிய முடிகிறது. தெருவில் நிகழ்த்தும் தெருக்கூத்து, பாவையோடாடும் பாவை கூத்து, கரகத்தோடாடும் கரகாட்டம், மயில் போலாடும் மயிலாட்டம், புலி போலாடும் புலியாட்டம், காவடியோடாடும் காவடியாட்டம், பறையோடாடும் பறையாட்டம், சிலம்போடாடும் சிலம்பாட்டம், ஒத்தார் போலாடும் ஒயிலாட்டம், குழவையோடாடும் கும்மியாட்டம் இவற்றோடு வில்லுப்பாட்டு, கணியானாட்டம், அனுமன் ஆட்டம், குறவன் குறத்தி ஆட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், காளியாட்டம், களரியாட்டம், உரியடி ஆட்டம் ஆகியன தமிழர்களின் பாரம்பரிய நாட்டுப்புற கலைகள் ஆகும். இவற்றில் சிலவற்றை பற்றி பார்த்தோமேயானால், தென்னிந்திய கலை வடிவங்களில் முன்னோடி வடிவம் பாவை கூத்து ஆகும். பாவை என்றால் பொம்மை என்று பொருள்படும். கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடியீர் பாவை போல் என்று பாவை கூத்து பற்றி சங்க இலக்கிய நூலான குறுந்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மரப்பாவைகள் கொண்டு நிகழ்த்தப்படுவது மரப்பாவை கூத்து என்றும், தோல்பாவைகளை கொண்டு நிகழ்த்தப்படுவது தோல்பாவை கூத்து என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழர்களின் மரபு வழி வந்த கலாச்சாரம் சார்ந்த அரிய கலை தெருக்கூத்து ஆகும். தெருக்கூத்தின் மறுவடிவமே நாடகமாகும். ராமாயணம், மகாபாரதம், அரிச்சந்திரன், நல்லதங்காள் கதைகள் போன்றவை ஆடலும் பாடலும் கலந்து தெருக்கூத்தாக நடத்தப்பட்டன. பறை என்ற தோல்கருவி மன்னர் காலங்களில் போர் அறிவிக்கும் ஒலி சாதனமாக உபயோகப்படுத்தப்பட்டு வந்துள்ளது. பின்னர் இதுவே பறையாட்டம் அல்லது தப்பாட்டம் என்று ஆடப்படுகிறது. வில்லின் துணை கொண்டு பாடப்படும் பாட்டு வில்லுப்பாட்டு ஆகும். வில்லை அடிக்கும் கோலின் சத்தத்தையும் பாடல் வரிகளையும் உரைநடையையும் முதன்மையாக கொண்டது. நாட்டுப்புற கலைகளை அடுத்து தமிழர்களின் தற்காப்பு கலைகள் பற்றி பார்க்கலாம். பழந்தமிழர்கள் தற்காப்பு கலைகளை போரியலின் ஒரு அம்சமாகவும் அசாதாரண சூழ்நிலைகளிலும் எதிரிகள் மற்றும் விலங்குகளிடமிருந்து தங்களை தற்காத்து கொள்ளவும் பெரும்பாலும் பயன்படுத்தினர். தற்காப்பு கலைகள் ஆயுதமற்றவை, ஆயுதங்கள் சார்ந்தவை என இரு வகைகளாக உள்ளன. மல்யுத்தம், குத்துவரிசை, வர்மக்கலை, களரிப்பற்று, அடிமுறை ஆகியன ஆயுதமற்ற தற்காப்பு கலைகள் ஆகும். சிலம்பம், வாள், கேடயம், இரட்டை வாள், இரட்டை முழங்கோல், சுருள்பட்டை, மடுவு, சுருள் கொம்பு, வளரி ஆகியன ஆயுதங்கள் சார்ந்த தற்காப்பு கலைகள் ஆகும். தற்காப்பு கலைகள் மூலம் ஒருவருக்கு உடல் மற்றும் மன நலன்கள் மேம்படும். வலிமை, நெகிழ்வு, இயக்கம் ஒருங்கிணைப்பு, உணர்ச்சி மற்றும் ஆன்மீக நலவாழ்வு ஏற்படும். தற்காப்பு கலைகளுள் முக்கியமான சிலவற்றை பார்த்தோமேயானால், தமிழர்கள் ஆயுதமேந்தி போராட ஆரம்பித்த காலத்தில் முதலில் எடுத்தது கம்பு எனப்படும் சிலம்பமே ஆகும். கிமு 2000க்கும் மேற்பட்ட ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வில் 32 வகையான சிலம்ப ஆயுதங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அகத்தியர் 64 கலைகளில் ஒன்றாக சிலம்பத்தை குறிப்பிடுகிறார். மடுவு என்பது மான்கொம்பால் உருவாக்கப்பட்ட ஒரு தற்காப்பு போர்க்கருவியாகும். இதனை கேடயமாகவும் அதன் கூரான பகுதியால் எதிரியை தாக்கவும் தமிழர்கள் பயன்படுத்தினர். அடிமுறை கலையில் கையாலும் காலாலும் தாக்கி எதிரியை வீழ்த்துவர். இதில் ஒற்றைச்சுவடு, அங்கச்சுவடு என இருவேறு பாணிகளை கையாண்டனர். இத்தகைய தமிழர்களின் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியலை பிரதிபலிக்கும் நாட்டுப்புற கலைகளையும் தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் தற்காப்பு கலைகளையும் மேலும் வளர்க்கவும் பாதுகாக்கவும் நாமும் உறுதியெடுப்போம். வாழ்க தமிழகம், வளர்க நாட்டுப்புற கலைகள், பயில்க தற்காப்பு கலைகள் என்று சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.